ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐயோ அவசரப்பட்டு நம்ம வந்து இந்த மாதிரி thumbnail வச்சுட்டோமே வியூவர்ஸே போகலையே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து மறுபடியும் போய்ட்டு நீங்கள் எதில் எடிட் பண்ணீங்களோ அதில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பூண்டு குழம்பு தொக்கு போட்டிருக்கேன்ல, இந்த thumbnail வந்து நான் மாற்ற போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கேன்வாவில் தான் எப்போவுமே வந்து எடிட் பண்ணுவேன். அதில் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து எடிட் பண்ணி வச்சுருந்த அந்த thumbnail இருக்குங்க. அதில் போய் நம்ம வந்து மாற்றிக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து நான் பூண்டு குழம்பு பாருங்கள் thumbnail வச்சுருக்கேன். இப்போ போய் நான் அதை கிளிக் பண்ணேன்னா எடிட் பண்ணுற ஆப்ஷன் காட்டும். இப்போ நான் வந்து thumbnail எப்படி வச்சுருக்கேன்னா, அந்த பூண்டு குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் அதிகமாக வச்சு நான் வச்சுருப்பேன். அந்த பூண்டுன்னு குழம்பு எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுவும் நான் கொஞ்சம் சின்னதாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம லைட்டை வந்து கொஞ்சம் கம்மி அப்படியே ஃபுல்லுமே கம்மி பண்ணிடலாம். ஒரிஜினல் ஃபோட்டோவே நான் வைக்க போகிறேன். நான் வந்து கொஞ்சம் அதில் கலருக்கு அந்த லைட் மாதிரி வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் குறைச்சிட்றேன் பாருங்கள். குறைச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எழுத்து பூண்டு குழம்புன்னு வச்சுருக்கேன்ல, அது கொஞ்சம் நான் பெருசாக நான் வந்து இழுத்து விட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அடுத்து எப்படி பிடிக்கிற மாதிரி வச்சா எப்படி வியூஸ் போகுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அந்த கேன்வாவில் ஆல்ரெடி நம்ம வந்து எடிட் பண்ணி வச்சுருப்போம், அதுலேயும் நீங்கள் எடிட் பண்ணால் ஓகே. இல்லை நீங்கள் வேறு ஃபோட்டோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து ரெண்டு மூணு ஃபோட்டோ வந்து எப்போயுமே நீங்கள் ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எடிட் பண்ணியாச்சு, சேவ் கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கோம்ல பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு குழம்பு வீடியோ இருக்குல்ல, அது பக்கத்தில் மூணு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் எடிட் ஆப்ஷன் காட்டும். பார்த்தீங்கன்னா அங்கே எடிட்டுன்னு இருக்கும் பாருங்கள், அந்த பென்சில் மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இங்கே பென்சில் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ எடிட் பண்ண வந்து அந்த ஃபோட்டோ இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் thumbnail வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், thumbnail நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து டன் கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கு மேலே சேவ் கொடுத்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து இங்கே நான் பூண்டு குழம்பு தொக்குன்னு எழுதியிருக்கேன், அதில் நீங்கள் வேறு மாதிரி கூட நீங்கள் எழுதி கூட நீங்கள் அதையும் வந்து நீங்கள் எழுதி மாற்றி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சூப்பராக தெரியுது. முன்னாடி வந்து நம்ம சின்னதாக வச்சுருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக அந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.